கிட்டத்தட்ட எண்ட் ஆஃப் ட்ராகனோட ஜேர்னி மாதிரி ஃபீல் ஆகுது இன்றைக்கி கூட இப்போ அஸ்வத் வந்து காலில் சொல்லியிருந்தார் இதுதான் கிட்டத்தட்ட லாஸ்ட்டு ஃபங்க்ஷன் இதுக்கு மேலே அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் அதெல்லாம் இருக்கும் ஆனால் எங்களோட ஜேர்னியாக கிட்டத்தட்ட இது ஒரு எண்டு இந்த டைமில் வந்து இப்போ இந்த வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு அப்போ இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே அப்படின்னு யோசித்து பார்த்தா ஒரு நாள் வந்து படம் பண்ணலாமா அப்படின்னு அவர் கால் பண்ணிருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஒரு இந்த ஓமை கடவுள வந்து போது நாங்களாம் ஒன்றா டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்போம் அப்போ வந்து ஒரு இருக்கு பண்ணுறியாடா அப்படின்னு கேட்டார் இல்லை நான் நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் இந்த கா காதல் படத்தில் வரோம்ல இந்த வில்லன் ரோலு அமெரிக்கன் மாப்பிள்ளை இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும் போது இல்லை நான் நடித்த ஹீரோ தான் அந்த மாதிரி ஒரு கூட்டு நம்பிக்கையில் அப்போ நடித்த ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் என்னென்னா அப்போது வந்து கோமாளியும் வரல எதுவுமே வரல என்ன ஆனால் அவர் எதுவும் நம்பினார் பண்ணுவான் போல் அப்படின்ற மாதிரி ஒன்று இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோமாளி நடந்துச்சு அதுக்கப்புறம் லவ் டுடே எடுத்து முடிச்சுட்டு காமிச்சேன் காமிச்சம்போது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு அப்போ நான் சொன்னேன் ரிலீஸ் ஆகலை இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டேன் வந்து எனக்கு ஒரு படம் நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்களா சரி கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் நியாயம்லாம் இருக்குது எனக்கும் தெரியும் அவர் வந்து ஓ ஓமை கடவுளே வந்து சூப்பர் ஹிட்டு அப்போது அவரோட அடுத்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்லேயோ நல்ல சம்பளம் இந்த இதெல்லாம் ஆசை இருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டாக நானும் வந்து அதுதான் ஆசைப்படுறேன் அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் அதெல்லாம் கிடைக்கணுன்னு ஸோ நானே சொல்லிட்டேன் ப்ரோ ஒரு மார்க்கெட்லாம் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துடுச்சுன்னா நீங்கள் எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது தான் கொஷனாக இருந்துச்சு அப்போ சொன்னார் நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா நான் பண்ணுறேன் அப்படின்னாரு அப்புறம் நான் என்ன நினச்சேன் ஒரு கொஞ்சம் வருஷத்தில் கொஞ்சம் படத்தில் இது நடக்கும் அப்போது அஸ்வத்தோடு நம்ம ஒரு படம் பண்ணுவோன்னு ஆனால் அது ஒரே படத்தில் நடக்க வச்சது நீங்கள் தான் லஃடே முடித்த உடனே அதான் அதுக்கேற்ற ஒரு மார்க்கெட் வந்து உண்டாச்சு அப்போது எனக்கு சொன்ன மாதிரி அவரே கால் பண்ணிட்டார் கால் பண்ணி என்னடா படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டார் ஸோ இப்போ இதுலேருந்து வந்து ஒரு இந்த டிராகன் நடக்கிறதுக்கு வந்து ஒரு இந்த இதுலேருந்து ஒரு மூணு ரீசன் இருக்குது ஒன்று அஸ்வத் அவங்க வந்து சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது அந்த மாதிரி அவர் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்றினார் என்னென்னா இது வரைக்கும் அது மட்டும் இல்லை எனக்கு வந்து அதை மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வட பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரே கால் பண்ணாரா அது ஒரு விஷயம் அடுத்த விஷயம் உனக்கு ஒரு நல்ல படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் பண்ணார் மூணாவது விஷயம் உண்மையாக சொன்னார் ஹண்ட்ரட் டேஸ் படம் ஓடும்ண்டா நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறேன்னு ஸோ சொன்ன வார்த்தையை காப்பாற்றுன விஷயத்துக்கு தேங்க்ஸ் ஸோ அதனால தான் இந்த மொதல் ரீசன் இந்த படம் ட்ராகன் நடந்ததுக்கு ரீசன் இன்னும் ஒரு ரெண்டாவது ரீசன் வந்து அன்றைக்கி ஒரு வெச்சனில் ஒரு குருட்டு நம்பிக்கை நட்சா ஹீரோ தான் அப்படின்னு அதுக்கு ஒரு லாஜிக்கே இல்லை நினச்சி பார்த்தா இப்போ எப்படி அப்படின்னு நினச்சி தெரியல அது ஏதோ நடந்துருச்சு மூணாவது வந்து நீங்கள் கொடுத்த அந்த வெற்றி லவ்டோடேட் வெற்றி அந்த வெற்றினால மட்டுமே இந்த இந்த படம் சீக்கிரமாக நடந்துச்சு அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து ஏஜிஎஸ் ஆமாம் சி எங்களுக்கு இது வந்து எங்களோடய ரெண்டாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் அப்போ இதுலேருந்து எங்கள் ஜேர்னி எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் எங்களுக்கு எங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்றது இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறத தாண்டி உங்களுக்குமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க ஏன்னா நான் வந்து இந்த லவ் டுடே பண்ணும் போது இன்னொரு படமும் பண்ணுறோம் அப்படின்னு தான் பேசினோம் அந்த ஸோ லவ் டுடே முடித்த பிறகே வந்து என்ன படம் பண்ணலாம் ஏன்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் லவ் டுடே வந்து ஒரு மேஜிக் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ இதை திருப்பி ஒன்று பண்ணணுமே என்ன பண்ணலாம் இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படின்றது ரொம்பவே யோசிச்சுட்டே இருப்பேன் ஸோ இன்னொரு படம் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணலாமா இதெல்லாம் வந்து போயிட்டே போது தான் ஏற்கனவே ஏஜிஎஸும் அஸ்வத் ப்ரோவும் வந்து பேசியிருந்தாங்க ஒரு படம் பண்ணுறது அவங்களும் பேசியிருந்தாங்க ஸோ இது கரெக்டாக வந்து ஒரு மாதிரி அமையும்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி தான் எனக்கு ட்ராகன் அமைஞ்சது ஸோ இந்த ஏஜிஎஸோட இருக்கிற இந்த ஜேர்னி எனக்கு வந்து இன்னும் போயிட்டே இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் தேங்க்யூ அகோரம் சார் கணேஷ் சார் சுரேஷ் சார் அர்ச்சனா மேம் ஐஸ்வர்யா மேம் வெங்கட் மாணிக்கம் சார் ஸோ இட்ஸ் அ ஸ்வீட் ஜேர்னி எங்களுக்கு இன்னும் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம் அதை தாண்டி இது வந்து என்னோட மூணாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் ஸோ கோமாலி லவ் டுடே அதுக்கப்புறம் ட்ராகன் ஹேட்ரிக் ஸோ இந்த ஆனால் இந்த படம் ட்ராகன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படத்தோட வெற்றி ஏன் அப்படின்னா இப்போ கோமாளி ஹிட் ஆகும்போது வந்து ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு எப்போவுமே அந்த ரெண்டாவது படம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு டேரெக்டராக இல்லைனா ஃபஸ்ட்டு படம் லக்கு மாதிரி ஆகிடும் ஏதோ ஒரு படம் ஓடிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும் ஸோ அதனால் ரெண்டாவது படம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினச்சேன் ஆனால் அந்த ரெண்டாவது படமும் எனக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆகிடுச்சு லஃப்டுடையன்னா அதுலேயும் வந்து நடி தடவை நடித்ததுனால அது ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆகிடுச்சி ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் ஓடிச்சு வெற்றி ஸோ அப்போது டேரக்டராக ரெண்டு படம் ஓடிச்சு ஓகே நான் டேரக்ட் பண்ணுவேன் ஆனால் இப்போ ஆக்டராக திரும்ப ஒரு படம் தான் ஹிட் ஏதோ ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சு இல்லை ஒன் டைம் ஒன் ரோ அந்த மாதிரி லக் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இப்போ ரெண்டாவது படம் திருப்பி ஆக்டராக ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு இன்னொன்று என்னென்னா சரி நானே டைரக்ட் பண்ணி இவரே டைரக்ட் பண்ணி இவரே எடுத்துட்டாரு அது பாசிபிள் இன்னொருத்தங்க டேரெக்ஷனில் எப்படி நடிப்பாங்க ஒரு ஆக்டராக தானே இன்னொருத்தர் டேரக்டரில் ஃபுல்லாக நடிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை ஸோ இதெல்லாம் சேர்ந்து ட்ராகனில் வந்து உழுது லவ்ட் எக்ஸ்பெக்டேஷனும் ட்ராகனில் வந்து உழுது ஸோ அந்த இந்த படம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே இருந்துச்சு இதோட வெற்றி இந்த ரெண்டாவது படமாக எனக்கு ஹிட்டானதுக்கு அதுக்கப்புறம் இப்போது ரெண்டு படம் டேரக்டராக ரெண்டு படம் ஆக்டராக எனக்கு ஹிட் ஆனதுக்கு இப்போது முக்கியமான ரீசன் வந்து இப்போது அஸ்வத் ஏஜிஎஸ் அண்ட் அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ் நீங்கள் தான் ஆமாம் ஏன் அப்படின்னா இந்த இடம் இப்போது ரொம்ப பெரிய இடம் நீங்கள் கொடுத்தது ஃபஸ்ட்டு படமே எனக்கு வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் நிற்க வச்ச உயரமோ இடமோ வந்து ரொம்ப பெருசு அதை தாண்டி திருப்பி வந்து டிராகனில் வந்து நீங்கள் கொடுத்துருக்குற இந்த இடம் வந்து ரொம்ப பெருசு இதுக்கு நான் வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு நன்றி கடனோட தான் இருப்பேன் என்ன சொல்கிறது அது ஒரு ஃபீலிங்கு எனக்கு வந்து எக்ஸாக்டாக அதை சொல்ல தெரில ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க இடம் ரொம்ப பெருசு இன்னைக்குமே நன்றியோடு இருப்பேன் தேங்க்யூ அவ்வளோதான் சொல்லணுன்னு இருந்தேன் ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி ப்ரெஸ் அண்ட் மீடியா தேங்க்யூ ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லலான்னு ஆனால் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனே வந்து கிட்டத்தட்ட எல்லார் பேரும் போனதுனால சொல்ல வேணான்னு நினச்சேன் ஆனால் வந்து ஏதோ எனக்கு தனியாக சொல்லிடலு தோணுச்சு ஒரே நிமிஷத்தில் அப்படியே ட்ரெயின் மாதிரி ஓடிடுறேன் ஸோ டேரக்டர் ப்ரொடியூசர் எல்லாம் முடிச்சிட்டேன் மியூசிக் டைரக்டர் லியோன் ஜேம்ஸ் டிஓபி நிக்கெட் பூமி திரும்ப அடுத்த படம் பண்றோம் ஜேம்ஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அங்கிருக்கீங்க நாங்கள் தொடர்ந்து மூணு படம் ஒர்க் பண்ணிட்டோம் ஸோ ஆர்ட் டேரெக்டர் செல்வகுமார் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வெங்கட் மாணிக்கம் சார் காஸ்டியூம் டிசைனர் பிரவீன் ராஜா தினேஷ் சவுண்ட் டிசைன் சச்சின் ஹரி சவுண்ட் மிக்சிங் ராஜா கிருஷ்ணன் சார் போஸ்டர் டிசைன் கபிலன் ஃபோட்டோகிராஃபர் கபிலன் ஸ்டில்ஸ் ஆகாஷ் டிஐ சுரேஷ் ரவி மேங்கோ போஸ்ட் லிரிக்ஸ் விக்னேஷிவன் கோசேஷா அப்பெல்லோ விக்னேஷிவன் ப்ரோ வரல அப்புறமா நான் உங்களை வந்து பார்த்துக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ கோசேஷா தேங்க்யூ அப்பெல்லோ மாட்டிக்கிட்டார் நிறைய கிட்ஸ் எல்லாம் பாடிக்கிட்டே இருக்காங்க நான் பார்க்கும் போதெல்லாம் தேங்க்யூ அண்ட் சிங்கர்ஸ் எஸ்டிஆர் சார் அனிருத் சார் ஓ யுவன் சங்கர் ராஜா சார் சித் ஸ்ரீராம் பிரதீப் कुमार संजना आर निकिल मुर्गन सर वीएफएक्स डीनोट नोट अंबानी अस्टिन डायरेक्टर्स रमेश विखि बालाजी अजय विचु गौतम प्रभु चाणक्यन मेकअप आटिस्ट पवित्रा हेर स्टाइलिस्ट देव एमएस शेखर इनो पर्सनल असिस्टेंट अब आलिन रमेश डांस्टर सास्टर अजार मस्टर जे डि मस्टर अनुषा உங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் நீங்கள் தான் என்னோட எஃபர்ட் அதிகமாக போடணும் ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் மாஸ்டர் விக்கி மாஸ்டர் இதில் ஒரு பெரிய சீக்வென்ஸாக இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டண்ட்லாம் பண்ணப்படும் ஸோ யூ ஸோ மச் லிரிக் வீடியோ வெங்கி ராஜ்குமார் வெங்கி ஹாப்பி மேரிட் லைஃப்டா ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் ராஜு சார் சக்தி சார் குமார் சார் ப்ரமோஷன் டீம் பிரேம் சந்தோஷ் ஷேக் एजीएस मार्केटिंग टीम शिवा चिन्ना सुरेश, मनोज राधिका शिवानी थिंक म्यूजिक संतोष, महेश महि मणि अब नेटफलिक्स पार्टनर तौर इन सपोर्ट सो थैंक यू सो मच अभिषेक सुदर्शन एंड सैटेलाइट पार्टनर स्टार विजय सीएफओ रंगराजन सर डिस्ट्रीब्यूशन हेड माली सर तेलुगु मेन डिस्ट्रीब्यूटर्स मैत्री मूवी मेकर्स पूर्वी पिक्चर्स राइटर कृष्णा लिरिसिस्ट राो शास्त्री डबिंग आर्टिस्ट वासु, हिंदी राइटर संजय अद कर्नाटक डिस्ट्रीब्यूटर्स, ओएम केरला डिस्ट्रीब्यूटर्स, एस पिक्चर्स ओवर्सी फार्म फिल्म सिंगपूर मलेशियाल आस्ट्रेलिया युनाटेड इंडिया एक्सपोर्ट नार्थ इंडिया ए पिक्चर्स सैलम एंड मधुरे एम मूवी ट्रेडर्स त्रिचि एरिया जी टी फिल्म कोयूर एरिया कंदसा आच्च टीके एरिया ताम एंटरटेनमेंट साटलेट पार्टनर जियो स्टार ग्रूप अस्ट मिशिन सर के रविमारीवीएम सर सर अनुपमा जॉर्ज मरियम सर इंदुमती मैम सिद्धू विजे सिर्षदानेनपन व्यवान सरोवींदर अपोलो रवि जो मनी रमेश लक्ष्मण रोहित भुवनेश्वरी वर्षिनी श्रदा अरुण तंग प्रकाश गणेश हरी कैम्यो स्नेह मैम इवाना गोपिका अन्वे जेन वेंकट माणिकं सर अश्वथमुंक्यू फार जूनियर अूनियर आटिस्टें पड़ो का पड़ो का पसंग मैन जेड ஸ்டன்மென் டான்சர்ஸ் எலக்ட்ரிஷியன்ஸ் டிரைவர்ஸ் லைட்மேன் கார்பெண்டர்ஸ் காஸ்டியூமர்ஸ் ஃபுட் டிபார்ட்மெண்ட் எஸ்எஸ்என் காலேஜ் விஐடி காலேஜ் ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேட்டர் ஓனர்ஸ் ரிவ்யூவர்ஸ் ப்ரெஸ் அண்ட் மீடியா மீம் கிரியேட்டர்ஸ் வீடியோ எடிட்டர்ஸ் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸ் Thank you so much. I love you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம வெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க